இறையேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான திருவிழா நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளுகின்றேன். நல்லா இருக்கிறீங்களா? சத்தம் வரலையே. நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன், பரவாயில்ல. அழகான ஒரு மையக்கருவை தேர்ந்தெடுத்து இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ற ஒரு சிந்தனையை நாம் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். ஒரு கேள்வி: இன்றைய காலகட்டத்திலே வழக்குகளை முற்றிலும் தவிர்க்க முடியுமா? இந்த கேள்வி என்னது? வழக்குகளை தவிர்த்து விடுதலை வாழ்வு வாழும் திருப்பயணிகளாய் என்ற ஒரு சிந்தனையை நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைய காலகட்டத்திலே வழக்குகளை முற்றிலும் தவிர்க்க முடியுமா? முடியுமா முடியாதா? மைய கருத்தில் தவிர்த்துன்னு போட்டிருக்கோம், அப்படிதானே? அப்போ தவிர்க்க முடியுமா முடியாதா? பதில் காணையில் முடியாதுன்னு சொல்கிறீங்களா? முடியுமா முடியாதா? முடியும். ஒரு சவுண்டு வந்திருக்கு. சரி, இந்த கேள்வி நான் திருப்பி என்ன கேட்பேன். வழக்கு என்றால் என்ன? வழக்கு என்பது இரு தரப்பினருக்கிடையே ஏற்பட்ட சட்டப்பூர்வமான மோதல் அல்லது தகராறை நீதிமன்றத்தில் தீர்ப்பு கேட்டு முன்வைக்கப்படும் நடைமுறையாகும். இதுதான் நாம் வழக்கமாக வழக்கு என்று நாம் சொல்லுகிறோம். இதிலே இரண்டு விதமான வழக்கு உண்டு. ஒன்று குற்றவியல் வழக்கு, இரண்டு குடிசார் வழக்கு, அதாவது கிரிமினல், இன்னொன்று சிவில் வழக்கு என்று சொல்லுகிறோம். குடிசார் வழக்கு, அதாவது சிவில் வழக்கு என்று நாம் சொல்லுகின்ற பொழுது நபர்கள் நிறுவனங்களுக்கு இடையேயான சொத்து, பணம், ஒப்பந்தம் தொடர்பான தகராறுகள். எடுத்துக்காட்டாக கடன் திருப்பி செலுத்தாமை, சொத்து உரிமை சார்பான வழக்குகள், திருமண முறிவு, இவையெல்லாம் சிவில் வழக்குகள் அல்லது குடிசார் வழக்கு என்று நாம் சொல்லுகின்றோம்.
குற்றவியல் வழக்கு என்று நாம் சொல்லுகின்ற பொழுது சமூகத்திற்கு எதிரான குற்றங்கள், கொலை, மோசடி, திருட்டு போன்றவை, இவையெல்லாம் கிரிமினல் வழக்கு என்று சொல்லுகிறோம். மூன்றாவது ஒன்று உண்டு, அது அரசியல் அமைப்பு வழக்குகள் என்று சொல்லுகிறோம். அரசியல் அமைப்பு உரிமைகள் மீறப்படுகின்ற பொழுது, அதாவது அடிப்படை உரிமைகள் நமக்கு மீறப்படுகின்ற பொழுது, தொடுக்கப்படுகின்ற போது நாம் தொடுக்கப்படுகின்ற வழக்குகள். இப்பொழுது சொல்லுங்க, நம்முடைய வாழ்க்கையிலே வழக்கு முற்றிலும் தவிர்க்க முடியாத ஒன்றா இல்லையா? இன்றைய காலகட்டத்தில் நான் சொன்ன அடிப்படையிலே வழக்கு தேவைப்படுமா தேவைப்படாதா? உங்க பதிலில் பார்த்தீங்கன்னா தேவைப்படும், அப்படிதானே? அப்போ இன்னை வழிபாடு நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறோம், அப்படிதானே? சரி, பார்ப்போம். வழக்கை முற்றிலும் தவிர்க்க முடியாது. ஆனால் வழக்குகளின் எண்ணிக்கையை நாம் என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? குறைக்க முடியும். இன்றைய காலகட்டத்திலே வழக்குகளின் எண்ணிக்கையை நாம் என்ன செய்ய முடியும்? குறைத்து கொள்ள முடியும். இன்றைய சமுதாயத்திலே, இந்திய நாட்டிலே 2023-24 புள்ளி விவரங்களின்படி இந்திய நாட்டிலே இந்திய நீதிமன்றத்திலே 5 கோடிக்கு மேலாக வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. 2023-24. அப்போ இப்போது 25 என்றால் அதற்கு மேலாக இருக்கிறது. அப்போ 5 கோடிக்கு மேலாக வழக்குகள் நிலுவையில் இருந்து கொண்டு இருக்கிறது. இதிலே 30% வழக்குகள் திருமணம், குடும்பத்தை சார்ந்தவை, டிவோர்ஸ் அல்லது பராமரிப்பு சார்ந்தவை யாக இருக்கின்றன. 30%. 25% வழக்குகள் குற்றம் சார்ந்தவையாக இருக்கின்றன. 20% நம்முடைய நிலம் சார்ந்தவையாக இருக்கின்றன. அப்ப 75% முடிஞ்சு போச்சு பாருங்க. அப்ப 75% பெரும்பாலும் எதை சார்ந்தவையாக இருக்கிறது பாருங்கள். மீதி 25% தான் தொழில் சார்ந்தவையாக, வரி சார்ந்தவையாக, பிற சார்ந்தவையாக இருக்கின்றன.
அப்ப நம்முடைய 75% நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவையாகவே தான் இருக்கிறது. பெரும்பாலும் நம்முடைய குடும்பங்கள், அதாவது திருமணத்தை சார்ந்தவையாகவும், நம்முடைய சொத்துக்கள், அண்ணன் தம்பி, நம்முடைய உறவினர்களுடைய அந்த நிலத்தை பங்கு வைப்பதை சார்ந்தவையாக இருக்கின்றன. 25% நம்முடைய கொலை, கொள்ளை இந்த குற்றங்களை சார்ந்தவையாக இருக்கின்றன என்று இந்த புள்ளி விவரம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் தான், இந்தியாவில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது நம்முடைய நாட்டை பொறுத்தது. நம்முடைய பங்குக்கு வருவோம். இன்று வழக்கு இல்லாத பங்கு ஏதாவது இருக்குதா? நம்முடைய பங்குல வழக்கு இருக்குதா இல்லையா? இருக்குதுன்னு ஃபாதர் சொல்லிட்டார். அப்ப வழக்கு இல்லாத பங்கு என்று இல்லை என்று தான் சொல்ல முடியும். ஏதாவது ஒரு வழக்காவது இருக்கும், அப்படிதானே? நான் முதல் பணி செய்த மேலப்பெருவிளை பங்குல 10க்கு மேற்பட்ட வழக்கு இருந்துச்சு. அப்போ வழக்குகள் இல்லாத பங்கு என்று எதுவும் இல்லை என்று தான் நாம் சொல்ல முடியும். அப்படி நம்முடைய சமுதாயத்திலே இன்று நம்முடைய திருச்சபையிலும் அதிகமாகி கொண்டே இருக்கிறது வழக்குகள். நம்முடைய குடும்பத்திலும் வழக்குகள் இல்லாத குடும்பங்கள் இன்று விரல் விட்டு எண்ணிவிடலாம். அப்ப நம்முடைய குடும்பம் எங்கு சென்று கொண்டு இருக்கிறது? இப்படிப்பட்ட நிலையில்தான் நாம் வழக்குகளை தவிர்த்து விடுதலை வாழ்வு வாழ வேண்டும். நம்முடைய அன்னை விடுதலையை பற்றி நமக்கு போதித்தாள், விடுதலைக்கு தான் பாடுபட்டாள் என்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவருடைய பாதுகாவலிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய முன்மாதிரியை நாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். அப்படி என்றால் நாம் எப்படி வாழ வேண்டும்? அன்புக்குரியவர்களை, நம்முடைய பங்கிலே, நம்முடைய குடும்பத்திலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் இன்று எப்படி இருக்கிறோம்? நம்முடைய மக்களுடைய நலனுக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? நம்முடைய மக்களுடைய நலனுக்காக எத்தனை பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? நம்முடைய பங்குகளில் எல்லாம் இன்று நிறைய குழுக்கள் எல்லாம் இருக்கும், வாட்ஸ்அப் குழு எல்லாம் இருக்கும். அதில் எத்தனை பேர் நாம் நன்மைகளுக்காக பயன்படுத்துகின்றோம்? அப்படிதானே? நிறைய குழுக்கள் எல்லாம் வச்சிருப்போம். இல்லை என்றால் நம்முடைய இந்த மனிதர்கள் எல்லாம் அல்லது குழுக்கள் எல்லாம் எத்தனை பேர் இந்த சமூகத்திலே அரசிடமிருந்து நல்ல காரியங்களை பெற்றுக் கொடுப்பதற்காக நாம் பயன்படுத்துகின்றோம்? இல்லை என்றால் இந்த குட்டைகளை குழப்புவதற்காக, மக்களை பிளவுபடுத்துவதற்காக, நன்றாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்தை பிளவுபடுத்துவதற்காக நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் சீராக் ஞான நூல் 8ஆம் அதிகாரம் 15 அழகாக சொல்லுகிறது.
தருதலைகளோடு பயணம் செய்யாதே அல்லது உறவு வேண்டாம் என்று சொல்லுகிறது. அவர்களால், அவர்களது அறிவின்மையால் நீயும் அவர்களோடு அழிய நேரிடும் என்று சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, அதாவது இந்த சமுதாயத்திலே அல்லது பங்கிலே யாருனால பிரச்சனை வரும்? ஆலயத்திற்கு வருகின்றவர்களா வராதவர்களாலா? யாருனால பிரச்சனை வரும்? வருபவர்களா வராதவர்களா? வருகின்றவர்களா? வருகின்றவர்களா வராதவர்களா? வருகின்றவர்களா வராதவர்களா? வராதவர்கள். வாரவங்க தான், வாரவங்க தான் பிரச்சனை பண்றாங்களாங்க. சீராக்கு ஞானம் சொல்லுகிறது அப்படிதானே? அதாவது நம்முடைய இந்த சமுதாயத்திலே பங்கினுடைய நீரோட்டத்தோடு பங்கினுடைய வளர்ச்சிக்காக உழைக்கின்றவர்கள் யாருமே இந்த இப்படிப்பட்ட வழக்குகளை யாருமே போட மாட்டார்கள் நன்மைக்காக. அப்படிதானே? இந்த குழுவிலெல்லாம் இருப்பாங்க. எங்கேயாவது எவ்வளோ நல்ல காரியம் நடக்கும், அந்த நல்ல காரியத்தை இந்த குழுவிலெல்லாம் யாராவது போடுவாங்களா? எங்கேயாவது வந்திருக்குதா? எங்கேயாவது போடுவாங்களா? போடுவாங்களா? போட மாட்டாங்களா? போட மாட்டாங்க. அப்படிதானே? ஒன்றும் இல்லாத ஒரு செய்தியை அங்கே திரித்து கூறுவதில்லை, அங்கே இருக்கும். அப்படிதானே? ஆமாவா இல்லையா? அங்கதான் பிரச்சனை வரும். அப்போ தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவது அங்குதான் ஏற்படுகிறது அன்புக்குரியவர்களே. எனவே வழக்குகளின் வேர் எங்கே இருக்கிறது என்று நாம் பார்க்கின்ற பொழுது யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை நாம் பார்க்கின்றோம் என்றால் இரண்டாம் அந்த வசனம் அழகாக சொல்லுகிறது. ஒன்று சுயநலம், இரண்டாவது பேராசை, மூன்றாவது அகந்தை என்று அழகாக அங்கே சொல்லுகிறது. நீங்கள் ஆசைப்படுவது கிடைக்காததால் நீங்கள் அப்படி செய்கிறீர்கள். நம்முடைய பங்கு சமூகத்தில் பார்க்கிறோம், எங்க பிரச்சனை வரும்? முதல்ல பங்கு பேர் எலெக்ஷன்ல வரும். அது ஒரு அந்த அன்பிய அழகா ஒற்றுமையா போயிட்டு இருக்கோம். அப்படிதானே? எவ்வளோ சூப்பராக 3 வருஷம் போயிட்டு இருக்கோம். எப்போ பங்கு பெறும் எலெக்ஷன் வருதோ அங்கே அன்பியத்தில் ஒழுங்காக வந்தவங்க எலெக்ஷனில் வின் பண்ண மாட்டாங்க. வராதவங்க தான் எங்கே வருவாங்க? எலெக்ஷனில் வின் பண்ணி வருவாங்க. உடனே அங்கே பிரச்சனை ஆரம்பிக்கிறது. அப்போ என்னது? சுயநலம், பேராசை, அகந்தை. அதனால் கொலையும் நடக்கிறது, கடத்தல் நடக்கிறது, ஆளை கடத்திட்டு எல்லாம் போவாங்க, பணபேரம் நடக்கிறது. எனவே அங்கே வழக்குகளின் வேர் முதலிலே அங்கே மோதல் ஆரம்பிக்கிறது என்று யாக்கோபு புத்தகம் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை அங்கே சொல்லப்படுகிறது. இதுதான் முதல் காரணம் என்று சொல்லப்படுகிறது.
இரண்டாவது காரணம் என்று சொல்லப்படுகின்ற பொழுது கொலோசையர் 3:13 சொல்லுகின்றது. எது என்றால் கோபம் மன்னிக்கப்படாத ஒரு காரணம். அங்கே அழகாக சொல்லுகிறது, பொறுத்து கொள்ளுங்கள். ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் நீங்கள் மன்னியுங்கள் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய சமுதாயத்திலே நாம் பார்க்கிறோம், நமக்கு இன்னைக்கு பொறுமை இல்லை. எங்கேயாவது பொறுமை இருக்குதா? ஒரு இடமும் பொறுமை இல்லை. நாம் மன்னிக்கிறதே கிடையாது. நாம் நிறைய பேசுகிறோம், மன்னிக்க வேண்டும், ஒருவரை ஒருவர் மன்னிக்க வேண்டும், ஆண்டவர் இயேசு நாம் சொன்னது போல மற்றவரை மன்னிக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் நாம் மன்னிப்பதில்லை. கோபம்தான் எல்லாவற்றுக்கும் ஆணிவேராக இருக்கிறது. கோபத்தில் நாம் எல்லா முடிவுகளையும் நாம் எடுத்துக் கொள்ளுகிறோம். இதை கொலோசியர் அழகாக சொல்லுகிறார். எனவே கோபமும் மன்னிக்காமையும் அந்த வழக்குகளுக்கு இரண்டாவதுடைய ஆணிவேர் என்று சொல்லுகிறது. மூன்றாவது, தவறான தகவல்கள் அல்லது புரிதல்கள். அது குடும்பத்தில் உள்ள டிவோர்ஸாக இருக்கலாம், இல்லை என்றால் வேறு காரியங்களாக இருக்கலாம். நீதிமொழிகள் 18:13 சொல்லுகிறது, இந்த வழக்குகளுடைய அடிப்படை காரணம் தவறான தகவல்கள் அல்லது தவறான புரிதல்கள். நம்ம குடும்பத்தில் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது? நம்ம எதுவும் நாம் தீர ஆராய்ந்து முடிவெடுப்பது இல்லை. ஒரு காரியத்தை பற்றி சொன்ன உடனே அது உண்மையா பொய்யா என்று பல நேரங்களில் ஆராய்வதில்லை. அது நம்முடைய திருமண முறிவுக்கு கூட அது முடிவாக இருக்கிறது, காரணமாக இருக்கிறது. அதே போல நாம் ஒருவரை பற்றி நாம் தவறாக நாம் அங்கே முடிவெடுக்கிறோம் என்றால் அது தவறான தகவல்களுடைய அடிப்படையிலே நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம் பல வேளைகளிலே நாம் ஆலயத்திற்கு கூட வருவதில்லை. ஆனால் அங்கே என்ன நடப்பது என்று உண்மையான தகவல்களோட நமக்கு தெரிவதில்லை. அன்புக்குரியவர்களை, நாம் வீடுகளிலே அல்லது வெளியே அமர்ந்து கொண்டு நாம் தவறான செய்திகளை நாம் பரப்பிக் கொண்டே இருக்கிறோம். எனவே நீதிமொழி அழகாக சொல்கிறது. எனவே என்ன நடக்கிறது, உண்மையான செய்திகள் என்ன என்பதை தீர ஆராய்ந்து நாம் செயல்பட வேண்டும். எனவே தவறான தகவல்கள் அல்லது புரிதல்கள் இந்த வழக்குகளுக்கு ஆணிவேராக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த மூன்று காரணிகள் எல்லாமே அடங்கி இருக்கிறது. இந்த வழக்குகளுக்கு ஆணிவேராக இருக்கிறது என்று சொல்லுகிறது. எனவே இந்த சூழ்நிலையிலே இந்த காரணிகளை தவிர்த்து எப்படி நாம் விடுதலை வாழ்வுக்கு நாம் வாழ என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இன்று நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாசகங்கள் நமக்கு வழிமுறைகளை சொல்லுகிறது. முதல் வழிமுறை என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் முதலிலே நல்லுறவு செய்து கொள்ள வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்கிறது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 23 முதல் 26 வரை நமக்கு சொல்லுகிறது. என்ன சொன்னது?
இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு என்ன சொன்னது? நீங்கள் ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது உங்களுடைய காணிக்கைகளை பலியாக செலுத்துகின்ற பொழுது உங்கள் மீது யாராவது உங்களுக்கு யாராவது மீது யாராவது மனத்தாங்கல் இருந்தால் நீங்கள் உங்களுடைய காணிக்கைகளை வைத்துவிட்டு அவர்களோடு நல்லுறவு செய்துவிட்டு பின்னர் வந்து உங்களுடைய காணிக்கைகளை செலுத்துங்கள். அப்படின்னா நம்ம இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் நல்ல உறவோடு இருக்கிறோன்னு அடையாளம். அப்படிதானே? ஆமாவா இல்லையா? சரிதானே? நம்ம எல்லாம் பலி டெய்லி போட்டு இருக்கிறோம், காணிக்கை செலுத்தி இருக்கிறோம். அப்போ நீங்கள் நம்ம எல்லாரும் இந்த ஆலயத்துக்குள்ள வெளியே இருக்கிற எல்லா இறை மக்களும் எப்படிப்பட்டவங்க? நல் உறவோடு இருக்கிறோம். அதை எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதா? ஆமாவா இல்லையா? சத்தம் போட்டு ஆமா, ஃபாதர்னு சொல்லியாச்சு ஆமான்னு. அப்போ நாங்கள் இதில் இருக்கிறவங்க எல்லாம் வழக்கை தவிர்த்து வாழ்கிறோம். முதல்ல பதில் வரையில, இப்போ பதில் வருது. இப்போ முரண்பாடு இல்லையே. சரி, அப்போ இறைவனை வழிபடுவதற்கு முன் மனித உறவுகளை சரி செய்யுங்கள். அப்ப நமக்கு வழக்குகள் ஏதாவது இருந்தால் அவற்றையெல்லாம் என்ன செய்திருக்கணும்? என்ன செய்திருக்கணும்? முடிச்சிட்டு நம்ம ஆலயத்துக்குள் வந்து பலி செலுத்திருக்கணும். அப்போ திருவிழாவுக்கு நம்ம எல்லாம் டெய்லி பலி செலுத்திட்டு இருக்கிறோம். திருவிழா முடியக்கு முன்னாடி எல்லாம் வழக்கம் தீர்த்திருக்கணும். மாதா பார்த்துட்டே இருக்கிறாங்க. எங்களுக்கு கணக்கு தர வேண்டாம். யாருக்கு கணக்கு கொடுக்கணும்? யாருக்கு? அன்னைக்கு கணக்கு கொடுக்கணும், மனசாட்சிப்படி. சரியா? அப்ப உன் சகோதர சகோதரி உனக்கு எதிராக ஏதோ மனத்தாங்கல் உண்டு என்று அங்கே நினைவுற்றால் முதலில் போய் நல்லுறவு ஏற்படுத்தி விட்டு பின்னர் வந்து காணிக்கை செலுத்து என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருந்தால் வழக்குகளிலிருந்து நாம் விடுதலை பெற முடியும். இது முதல் வழி. இரண்டாவது, திருச்சபையில் தீர்ப்பை நாடுங்கள் என்று இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம். நாம் எங்க போறோம்? நாம் எல்லாம் கிறிஸ்தவர்கள். நமக்கு பிரச்சனைன்னா எங்க போறோம்? முதல்ல யார்கிட்ட வரணும்? கிறிஸ்தவர்களாகிய நாம் உலக நீதிமன்றங்களுக்கு முன் ஒருவருக்கு எதிராக வழக்காடுவது தகாது. திருச்சபையில் ஞானமுள்ளவர்கள் முன்னிலையில் ஆலோசனையை நாட வேண்டும். நாம் எங்க போய் நிற்கிறோம்?
கருங்கல்ல சாயங்காலம் போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் நிற்பாங்க. நான் அங்கே உள்ளவங்கன்னு சொல்லல, நீங்கள் நல்ல மக்கள். ஃபாதர் சொல்லிட்டாங்க. என்ன சின்ன ஃபாதர் என் நல்ல ஃப்ரெண்டாகும். 28 வருஷம் நான் அவர் ஃப்ரெண்டு. சரியா? அவர் சொல்லிட்டாரு, மாத்திர உள்ள மக்கள் வந்து எல்லாரும் மோட்சத்துக்கு போவாங்க, எல்லாரும் அப்படிப்பட்ட மக்களாகும். கலிஸ்டஸ் அண்ணனும் எனக்கு நல்ல ஃப்ரெண்டாகும். அவர் சொல்லிட்டார், எல்லாரும் நீங்கள் வந்து இருந்தது போல இல்லை, இப்போ எல்லாம் மனம் மாறிட்டாங்க, எல்லாரும் டைரெக்டாக மோட்சத்துக்கு போயிடுவாங்கன்னு. அப்போது நீங்கள் எல்லாம் அங்கே போய் நிற்க மாட்டீங்க போலீஸ் ஸ்டேஷனில் எல்லாம் சாயங்காலம் எல்லாம் போய். அப்படி தானே? நாங்கள் அங்கே போக மாட்டோம், எர்னியல் கோர்ட்டில் போக மாட்டோம், நார்கள் கோர்ட்டு போக மாட்டோம், ஒரு இடம் போக மாட்டோம். இப்போ இருக்க வழக்கை நாங்கள் உடனே திருவிழா முன்னாடி முடிக்க முன்னாடி வாபஸ் வாங்கிறோன்னு சொல்லியாச்சு. எனக்கு மனசாட்சியில் சொல்கிறாங்க அப்படி யாரும், அப்படி தானே? அப்போ நாம் என்ன செய்வோம்? திருச்சபையில் தீர்ப்பை நாடுவோம். நம்ம என்ன செய்யணும்? திருச்சபையில் நாட வேண்டும். யாரோ ஒரு ஆள்கிட்ட போய் என்ன செய்யக்கூடாது? போய் நிற்கக்கூடாது. அப்படித்தானே சொல்லுது? ரெண்டாம் வாசகம் தானே சொல்லுது. ஆமாவா இல்லையா? கிறிஸ்தவர்களாகிய நாம் வேற யாருடைய போய் நாம் கை கட்டி நாம் நிற்க கூடாது. நம்ம அங்கே போய் என்ன செய்துட்டு இருக்கிறோம்? உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அன்பு என்னன்னு தெரியாது, திருச்சி என்னன்னு தெரியாது. நாம் அவர்கள்ட்ட போய் நாம் என்ன செய்கிறோம்? கை கட்டி கூனி குறுகி நாம் என்ன செய்கிறோம்? நின்று கொண்டு இருக்கிறோம். அந்த நம்முடைய அவல நிலையை பார்க்கிறோம். நாம் அங்கே பேசி முடிக்கக்கூடிய காரியங்கள் இது இரண்டாவது. மூன்றாவது, மன்னிக்க வேண்டும். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32வது வசனம் சொல்லுகிறது, ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள், மன்னியுங்கள். நாம் எல்லாம் அழகா சொல்றோம். பெரிய வெள்ளிக்கிழமை எல்லாம் ஒரு நாளும் கோயிலுக்கு வராதவங்க என்னைக்கு வராங்க? ஒரே ஒரு நாள் தான் கோயிலுக்கு வருவாங்க. என்னைக்கு? பெரிய வெள்ளிக்கிழமை. எல்லாரும் என்ன செய்வாங்க? ஆண்டவர் இயேசு தொட்டு முத்தி காணிக்கப்பட்டு போவாங்க. ஆண்டவர் இயேசு அன்னைக்கு கடைசி சொன்னது என்னது? என்ன சொல்றாரு? இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவரை மன்னியுங்கள். அப்ப நாம மன்னிக்கணுமா மன்னிக்க வேண்டாமா? மன்னித்து பரிவு காட்டுங்கள். இயேசு நிறைய செயல்ல பார்த்திருக்கு. விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை என்ன செய்கிறாரு? அவர் என்ன சொன்னார்? உங்களுள் பாவம் இல்லாதவன் இவள் மேல் கல்லெறியட்டும். நம்ம எல்லாம் யோக்கியமா இருங்களா? என்னையும் சேர்த்தா எல்லாரும் நம்ம எல்லாம் எப்படி பாவிகள், பாவம் தவறு செய்கின்றவர்கள், இப்படிதானா? அப்ப நாம் முதல் மன்னிக்க வேண்டும். தவறுவது மனித இயல்பு, எல்லாருமே தவறுகின்றவர்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசு மன்னித்தார். அவர் கடைசி சொன்னாரு, நானும் உன்னை தீர்ப்பிடேன். அவர் என்ன செய்யல? தீர்ப்பு எழுதவில்லை.
அன்புக்குரியவர்கள், நாமும் அதே போல மன்னிக்க வேண்டும். நாம் தீர்ப்பு எழுதுவதற்கு நம்ம இயேசு நம்மை படைக்கவில்லை. வரலாற்றில் ஏராளமான மனிதர்கள், மாமனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், மன்னித்தார்கள். அவர்களை கொலை செய்த யாரெல்லாம் முற்பட்டார்களோ அவர்களை எல்லாம் மன்னித்தார். எனவே நாம் வழக்கிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் மூன்றாவது மன்னிக்க வேண்டும். நம்ம வீட்டில் ஒரு லிங்க்ஸ் கூட நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம், அப்படிதானே? விட்டு கொடுப்போமா? விட்டு கொடுக்கக்கூடாது. போகும்போது நம்ம கொண்டு போவோம் மேலே, அப்படிதானே? அண்ணன் தம்பிக்கு அரை லிங்க்ஸ் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. கேஸுக்கு போயிடணும், சுப்ரீம் கோர்ட் வர பையாது அந்த அரை லிங்க்ஸை நான் மீட்டுட்டு தான் வருவேன், அப்படிதானே? ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா, ஆமான்னு சொல்லியாச்சு, போனோம். அப்ப மன்னிக்க வேண்டும், பரிவு காட்ட வேண்டும் அண்ணன் தம்பிக்கிட்ட. சரி தம்பி, நம்ம உட்காந்து பேசுவோம், அப்படிதானே? சரி உனக்கு எது வேணும்? அல்லது அண்ணன் தம்பி அக்கா எல்லாம் உட்காந்து பேசுவோம். நான் பேசிட்டு இருக்கிறேன் சில இதுலெல்லாம் நடக்கவே நடக்காது. ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, நடக்கவே நடக்காது. அவளை கெட்டி கொடுத்தாச்சு, அவளை எங்கே சொத்து கொடுக்கணும்? கொடுக்கக்கூடாது. சரி அக்காவா தம்பி வா, உனக்கு கொஞ்சம் தாரோம், பரிவு காட்டுவோம். நான்காவது நம்முடைய பயிற்சி. இன்று குற்றங்கள், குறைகள், இன்று கொலையெல்லாம் நம்முடைய சமுதாயத்திலே அதிகரித்து இருக்கிறது என்றால் போதுமான பயிற்சி இல்லை. இந்த மாத்திரவிளை பங்குல இவ்வளோ பிள்ளைங்க தான் உண்டா? இவ்வளோ பிள்ளைங்க தான் உண்டா? எல்லாம் எங்கே போச்சு? எங்கே போச்சு? டியூஷன். எல்கேஜி படித்த பிள்ளை டியூஷன், ஐஏஎஸ்ஸாக படிக்குது. சரி, அவ்வளோ டியூஷன் போட்டு 10th எத்தனை மார்க் வாங்கிச்சு? 500க்கு எத்தனை மார்க் வாங்கிச்சு? 300 சில்லற, 200 சில்லற. மறைக்கல்விக்கு வராது, நைட்டெல்லாம் பூசைக்கு வர மாட்டாங்க, டியூஷன். அன்னைக்கெல்லாம் என்ன பண்ணாங்க? ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போகாமல் இருந்தால் வீட்டில் சாப்பாடு கிடையாது. இன்னைக்கு டியூஷனு போகாமல் இருந்தால் சாப்பாடு கிடையாது. இன்னைக்கு கோயிலுக்கு போட்டெல்லாம் பரவாயில்ல, டியூஷனு போயிட்டு வந்துரு. அப்ப அன்புக்குரியவர்களே, பயிற்சி எங்கே கொடுக்கப்படுகிறது? ஒழுக்கம் எங்கே கொடுக்கப்படுகிறது? திருப்பலியில், மறைக்கல்வியில். நம்முடைய இந்த பாலசபையிலிருந்து இளையோர் இயக்கம் வரை பிள்ளைகளை அங்கே மோல்டு பண்ணப்படுகிறார்கள் என்றால், செதுக்கப்படுகிறார்கள் என்றால் இங்கேதான். எந்த பிள்ளையெல்லாம் தப்பு பண்ணுதோ அந்த பிள்ளைங்க மறைக்கல்விக்கு வந்திருக்க மாட்டாங்க, கோயிலுக்கு வந்திருக்க மாட்டாங்க. நீங்க லிஸ்ட் எடுத்து பாருங்க. ஆமாவா இல்லையா? உண்மையா இல்லையா? உண்மை. எந்த பிள்ளையா இருந்தாலும் சரி, நீங்க லிஸ்ட் எடுத்து பாருங்க. இன்னைக்கு ஃபாதர் சொல்றாங்கன்னு வீட்டில் லிஸ்ட் எடுத்து பாருங்க. அப்ப எந்த பிள்ளைகள் எல்லாம் ஒழுங்காக இளையோர் இயக்கம் வரை மறைக்கல்விக்கு வந்ததோ எந்த பிள்ளைகளெல்லாம் ஒழுங்காக இளையோர் இயக்கம் வரை வந்தார்களோ, எந்த பிள்ளைகளெல்லாம் ஒழுங்காக ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலே முழுமையாக பங்கெடுத்தார்களோ, அந்த பிள்ளைகளெல்லாம் ஒழுங்காக இருப்பார்கள், தவறு செய்ய மாட்டார்கள், கொலையிலே ஈடுபட மாட்டார்கள், அந்த பிள்ளைகள் தப்பு செய்ய மாட்டார்கள், வழக்குகளிலே ஈடுபட மாட்டார்கள். சொன்னால் புரிந்து கொள்வார்கள், இது நல்லது இது கெட்டது என்று புரிந்து கொள்ளுகின்ற பக்குவத்தை பெற்றுக் கொள்வார்கள். அதுதான் பயிற்சியினுடைய இடமாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே. எனவே இப்படிப்பட்ட பயிற்சிகளிலே ஈடுபடுகின்ற பிள்ளைகள் வழக்குகளிலிருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். அங்கே வழக்குகளை தவிர்த்து கொள்ளுகின்ற ஒரு வழியாக இருக்கிறது. கடைசியாக ஒரே ஒரு காரியம், நம்முடைய விடுதலை பயண நூலிலே 18ஆம் அதிகாரம் 13 முதல் 27 வரை நாம் ஒரு நிகழ்வு பார்க்கின்றோம். மோசே என்ன செய்கிறார் தெரியும் இல்லையா? மோசே அங்கே அமர்ந்து காலையிலிருந்து சாயங்கால ஈவினிங் வரை அங்கே அமர்ந்து என்ன செய்கிறார்? மாலை வரை எல்லாருக்கும் நீதி கொடுத்துட்டே இருக்கிறார். மக்கள் கூட்டம் கூட்டமாக அவர்கிட்ட நீதி கேட்க வராங்க. அப்ப இதை தான் மோசேயுடைய மாமனார் இத்ரோ பார்த்துட்டே இருக்கிறார். கேட்கிறாரு, அங்க என்ன எல்லா மக்களும் கூடி வந்துட்டே இருக்கிறாங்க, நீ என்ன பண்ற அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, எல்லா மக்களும் என்கிட்ட வந்து நீதி கேட்குறாங்க அதுன்னு சொல்லிட்டு இருக்கிறார். அப்போ நீ இது ஒரு தனி ஆளா இதெல்லாம் பண்ண முடியாது, ஒத்தகி இருந்து எப்படி பண்ண முடியும் சொல்லிட்டு அவர் இன்னொரு வழிமுறை அவருக்கு சொல்றாரு. என்ன என்றால், மக்கள் அனைவரிலும் திறமையும் நாணயமும் கையூட்டும் வெறுக்கின்ற பண்பாளரை கண்டுபிடியும் என்று சொல்லுகிறார். அதிலே 1000 அவர், நூற்றுவர், ஐம்பதின்மார், பதின்மார் என்று ஆகிய குழுக்களின் தலைவரை நியமியும் என்று சொல்லுகிறார். எனவே அவர்கள் என்ன செய்வார்கள்? இந்த மக்களுக்கு நீதியை வழங்குவார்கள். அவர்களால் தீர்க்க முடியாதவற்றை உம்மிடம் கொண்டு வருவார்கள், நீர் அவர்களுக்கு நீதி வழங்கும் என்று சொல்லுவார். எனவே அதன்படி அவர் கண்டுபிடித்து அவர் இதே போல குழுக்களை ஏற்படுத்துகின்றார். மக்கள் எல்லாரும் வருகிறார்கள், அவர் நீதி வழங்குகின்றார். எனவே இன்று நம்முடைய பங்கிலே, நம்முடைய சமுதாயத்திலே இன்று அடிப்படை தேவையாக இருப்பது, ஒவ்வொரு நம்முடைய மறை மாவட்டத்தில் நம்முடைய பங்கு தளங்களிலும் அமைதி குழு உருவாக்கப்பட வேண்டும். அது நம்முடைய ஒவ்வொரு பங்கிலும் படித்தவர்கள், பெரிய நபர்கள் இருக்கிறார்கள், பல்வேறு துறைகளிலே பாண்டித்துவம் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை உள்ளடக்கிய ஒரு குழு இருக்க வேண்டும். நம்முடைய பங்குகளிலே பிரச்சனைகள் வருகின்ற பொழுது இவர்கள் அங்கே சென்று அந்த வழக்குகளை, பிரச்சனைகளை தீர்க்குகின்ற, சுமூகமாக பேசி தீர்க்கின்ற ஒரு குழுவாக இவர்கள் இணைந்து செயல்பட வேண்டும். அன்புக்குரியவர்களை, இந்த மோசேயை போல எனவே இந்த 5 வழிமுறைகள் நாம் பின்பற்றுகின்ற பொழுது நாம் நம்முடைய பங்கும் வழக்குகளை தவிர்த்து விடுதலை வாழ்வு பெறுகின்ற ஒரு திருப்பயணிகளாக நாம் செயல்பட முடியும். 5 காரியத்தை சொல்லலாமா? முதல் காரியம் என்னது? நல்லுறவு செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது நம்முடைய திருச்சபையில் ஞானம் உள்ளவர்களை நாட வேண்டும். அப்படிதானே? ஒரு காலத்துல எல்லாம் அப்படிதான், வீட்டு பக்கத்தில் பெரியவங்களை கூப்பிட்டு பேசுவாங்க, அப்படிதானே? அதே போல திருச்சபையில் ஞானம் உள்ளவர்களை அழைத்து நாம் பேசி பிரச்சனைகளை சுமூகமாக நாம் சுமூக முடிவு காண வேண்டும். மூன்றாவது என்ன செய்ய வேண்டும்? மன்னிக்க வேண்டும். நான்காவது பயிற்சி கொடுக்க வேண்டும். அதுக்கு தான் அடிப்படை மறைக்கல்வி, திருப்பலி, பாலர் சபை முதல் இளையோர் இயக்கம் வரையாது அந்த பிள்ளைகள் கண்டிப்பாக பங்கேற்பதை உறுதிப்படுத்த வேண்டும். ஐந்தாவது பங்கிலே அமைதி குழு கண்டிப்பாக பல்வேறு அந்த பாண்டித்துவம் பெற்றவர்கள் அடங்கிய ஒரு குழு இருக்க வேண்டும். இந்த 5 நாம் பின்பற்றுகின்ற பொழுது நம்முடைய வாழ்விலும் நாம் வழக்குகளை தவிர்த்த மனிதர்களாக ஒரு பங்கு இறை சமூகமாக மாற முடியும். அதற்கு நம்முடைய அன்னை நம்மோடு உடனிருந்து வழிகாட்டுவார். அதற்கான வரத்தை இந்த திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.